உறவாடி கெடுப்பவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னைக்கு அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கு பொதுக்குழுவில். 2021 தேர்தல் தோல்விக்கு கூடவே இருந்தவர்கள் தான் காரணம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டு.
அவர் வந்து திரு CV Shanmugam அவர்கள் 2021 தேர்தல் முடிந்த பிறகு அவர் பேசிய பொதுக்கூட்டத்திலே சொன்னார், நான் விழுப்புரத்தில் லட்சுமணனிடம் தோற்றதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி தான் என்று அன்றைக்கு காரணம் சொன்னார். இன்றைக்கு அவர் இந்த பொதுக்குழுவின் வாயிலாக அவர் சொல்ல வருகிற செய்தி என்றால், 2026 தேர்தலிலும் இதே நிலைமை நீடிக்குமையானால் தோல்வி உறுதி, எனவே அதற்கும் பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் என்பதை நான் அன்றைக்கே சூகசமாக சொன்னேன், நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதை தோல்விக்கு ஆர்வம் கூடக்கூடிய வகையிலே திரு CV Shanmugam அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கு பேசிய நீங்க தெளிவாக கேட்டீங்க, அதை வெளிப்படையாக சொல்லலாம்.
அவரு ரெண்டு அம்சமும் சொல்றாரு, எதிரிகள் பற்றி பேசுறாரு, துரோகிகள் பற்றி பேசுறாரு.
உறவாடி கெடு அண்ணா
எதிரிகளை புரிஞ்சுக்க முடியும், எதிரில் இருக்கக்கூடியவங்க எதிர்கட்சி, துரோகம்னா கூடவே இருந்தவர்களை தானே துரோகிகள்னு சொல்லுவாங்க.
அதே ரெண்டும் சொல்றேன்னா ரெண்டு 4 வருஷமா துரோகிகள் துரோகிகள்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாங்களும் பல வாதங்கள்ல கேட்டுக்கிட்டு இருக்கோம், பொதுக்கூட்டத்திலையும் கேட்கிறோம். என்ன துரோகம் நாங்கள் செய்தோம் என்று அவர்கள் பட்டியலிட்டால் நாங்கள் அதற்கு தக்கவாறு பதில் சொல்ல முடியும்.